Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோவில் GENERAL TAMIL நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நாளை காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே ஷார்ப்பாக உங்களுக்கு சிக்ஸ்த்து புக்கு வீடியோ வந்துடும். ஸோ அப்படி இல்லைன்னா இன்றைக்கே கூட வந்துடும். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து தள்ளி போடக்கூடாது. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ என்ன டவுட் அப்படின்னா, சார் இப்போ வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் நம்ம ஸ்கூல் புக் கவர் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் எந்த டேட்டில் எது எது கவர் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணவே இல்லை சார். ஸோ ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வாங்க. ஸோ ஏன் அப்படின்னா, இப்போ சிக்ஸ்த்து நியூ புக் நம்ம இன்றைக்கி சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்ம் வந்து பார்த்தோன்னா நீ நியூ புக் படிக்கிறோன்னா நாளைக்கு செகண்ட் டேர்மு, அடுத்த நாள் தேர்ட் டேர்ம் முடிச்சிடலாம். சிக்ஸ்த்து புக் முடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாரம் போதுமானதாக இருக்கும். ஸோ இதே மாதிரி செவன்த்து புக்குமே ஒரு வாரத்தில் முடிக்க முடியும். ஏன்னா நியூ சிலபஸ் படி கண்டென்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் நமக்கு இருக்குது. நம்ம படிக்க வேண்டிய பாடங்கள் தலைப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இதே வந்து எயித்து நைன்த்து டென்த்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே புக்கு. ஸோ அதை வந்து ஒரு வாரத்தில் நம்மளால் படிக்க முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் சிரமந்தான். ஸோ நம்ம டென்த்து நியூ புக்கையும் படிக்கணும், டென்த்து ஓல்டு புக்கையும் படிக்கணும், ரெண்டாயிரத்தி அஞ்சு எடிஷன் புக்கையும் படிக்கணும். ஸோ இதை நம்ம ஒரு வாரத்தில் கவர் பண்ண முடியாது. ஸோ நமக்கு ஒரு ரெண்டு வாரம் கூட டைம் இழுக்கலாம். ஸோ அதனால தான் நான் எதுக்குமே டேட் மென்ஷன் பண்ணல. ஸோ ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நம்ம எப்போ சிக்ஸ்த்து புக்கை முடித்தாலும் சரி, எப்போ முடிக்கிறோமோ அப்போ சரிங்களா உங்களுக்கு டெஸ்ட்டு வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ சிக்ஸ்த்து புக்கு நம்ம ஒன் வீக்கில் முடிச்சிட்டோம் அப்படின்னா புதிய புத்தகம் பழைய புத்தகம் ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சு எடிஷனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன் டே ரிவிஷன் இருக்கும். ஸோ அந்த ரிவிஷன் கிளாஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் கொஷின் டெஸ்ட்டு. ஓகேங்களா? நான் சிக்ஸ்த்து ஸ்டார்ட் பண்ணும்போதே தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ சிக்ஸ்த்து முடித்த பின்னாடி ஹண்ட்ரட் கொஷின் கண்டிப்பாக டெஸ்ட்டு இருக்குது. நீங்கள் சிக்ஸ்த்து படிக்கும்போது தெளிவாக படிச்சுக்கோங்க. ஸோ டெஸ்ட்டுக்கு நான் முன்னாடியே அப்டேட் பண்ணிடுவேன். டெஸ்ட்டு எப்போன்னு சொல்லிவிட்டு டெஸ்ட்டு டேட் மட்டும் நான் உங்களுக்கு முன்னாடியே அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ சிக்ஸ்த்தில் ஹண்ட்ரட் கொஷின் வந்து நியூ சிலபஸ் படி உங்களுக்கு டெஸ்ட் வந்து நடக்கும். இதே போல் தான் செவன்த்துக்கும் நடக்கும். ஓகேங்களா? செவன்த்து உங்களுக்கு எல்லா இதுக்குமே நீங்கள் புக்கே இல்லைனாலும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு ஷார்ட்கட் வீடியோ, எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ எல்லா வீடியோவுமே உங்களுக்கு கொடுத்துட்ட பின்னாடி ரிவிஷன் கிளாஸ் இருக்கும். அந்த ரிவிஷன் கிளாஸ் முடிச்சிட்ட பின்னாடி மட்டும்தான் டெஸ்ட்டுங்கிறது நடக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இப்போ இந்த டெஸ்ட்டெல்லாம் முடிச்சிட்ட பின்னாடியும் தனியாக டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவீங்களா சார்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக எக்ஸாம் நடக்கிறதுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு ரெண்டு ரிவிஷன் நம்ம இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் ஷெடியூல். ஸோ உங்களுக்கு என்னென்ன புக்கு படிக்கணும்னு சொல்லிடுவேன். அப்போ வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோலாம் கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம எல்லாத்தையும் முடிக்க போகிறோம். முடிச்சுட்டு நீங்கள் ரிவிஷன் பண்ணிவிட்டு வந்து sixth hundred question, seventh hundred question test எழுத போகிறீங்க.
ஸோ இப்போ கேட்குற கொஷின் அப்போ கேட்க மாட்டேன், கண்டிப்பாக வேறு கொஷின்ஸ் தான் இருக்கும். ஸோ நீங்கள் எதை பற்றியும் ஒரி பண்ண தேவையில்ல. கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா சக்ஸஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஸோ முழு உணர்வோட முழு மனசோட நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த சேனலில் இப்படி தான் வந்து வீடியோஸ் வரப்போகுது. இந்த சேனல் நான் இப்படி தான் கொண்டு போக போகிறேன். ஸோ நிறைய சேனல் இருக்குது யூடியூப்பில். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனல் ஃபாலோ பண்ண விருப்பம் இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச ஒரு சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் வாங்கிட்டு தான் போவீங்க. ஸோ அது நான் முழு நம்பிக்கையோட முழு மனதோட சொல்கிறேன். ஸோ ஏன் அப்படின்னா இது வந்து பார்த்தோன்னா நான் உங்களோட சேர்ந்து உங்கள் கூட படிக்க போகிறேன், உங்களை நான் படிக்க வைக்க போகிறேன். ஸோ டெய்லியும் நீங்கள் என்னோட அப்டேட்டில் இருக்க போகிறீங்க. உங்கள் கூட யாருமே இல்லைன்னு நினச்சி கவலைப்பட வேண்டாம். ஸோ உங்களுடைய பிரதராக வந்து பார்த்தோன்னா நான் எப்போவுமே உங்கள் கூட தான் இருப்பேன். ஸோ எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்கு நான் வழிகாட்டிகிட்டே தான் இருப்பேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஃபுல் டெஸ்ட் உங்களுக்கு இது முடிச்சுட்டு பண்ணி ஸ்கூல் புக் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் உங்களுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட் வந்து நான் கண்டக்ட் பண்ணி கொடுத்துட்றேன். அந்த ஃபுல் டெஸ்ட்லேயும் வந்து பார்த்தோன்னா ஹண்ட்ரட் கொஷின் இருக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்லேயும். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் நியூ சிலபஸ் அடிப்படையில் உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து நான் ஃப்ரேம் பண்ணி தரேன். ஸோ இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதுக்கு முன்னாடி வந்து பாருங்கள், So out source book. So எண்பது கேள்வி நம்ம ஸ்கூல் புக் படித்தாலே கண்டிப்பாக போட முடியும். உங்களை நான் போட வச்சுருவேன். ஸோ இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதுக்கப்புறம் சிலபஸ் படி அவுட் சோர்ஸ் புக்கில் என்னென்னலாம் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இளங்குமரனார் தமிழ் சொல்வளம், நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம், தேவராயாவுடைய புத்தகம். இந்த மூணு புத்தகம் ஃபஸ்ட்டு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம், படிக்க வேண்டிய புத்தகம். ஸோ இளங்குமரனாருடைய புத்தகத்தில் ஒரு இருபது பேஜ் நான் எடுத்துகிட்டு வந்து அந்த இருபது பேஜை தெள்ள தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருவேன். இதே மாதிரி ஒரு நாள் இருபது பேஜ்னால் கூட ஒரு வாரத்துக்கு நம்ம நூற்றம்பது பேஜ் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்தில் நம்ம ஒரு புக்கை கம்ப்ளீட் பண்ணால் கூட கிட்டத்தட்ட நம்ம எக்ஸாம் ஒரு மூணு மாதத்தில் அவுட் சோர்ஸ் புக்கை எல்லாத்தையும் கவர் பண்ணிடலாம். இளங்குமரன் ஐயாவுடைய தமிழ் சொல்வளம் புக்கை மட்டும் நான் முடிச்சுட்டு ஒரு டூ வீக்ஸில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதுலேருந்து ஹண்ட்ரட் கொஷின் உங்களுக்கு டெஸ்ட் வைப்பேன். அந்த டெஸ்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக நல்ல மார்க் எடுத்திருப்பீங்க. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு டீச் பண்ணி நான் வீடியோவும் கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ ரிவிஷன் கிளாஸும் வச்சுருப்பேன். ஸோ இது எல்லாமே நீங்களாக வந்து பார்த்தீங்கன்னா எஃபோர்ட் போட்டு ரிவிஷனும் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு நான் டெஸ்ட் வைக்க போகிறேன். டெஸ்ட்டில் மார்க் கம்மியானாலும் பிரச்சனை இல்லை, திரும்ப நம்ம செகண்ட் ரவுண்டு தேர்ட் ரவுண்டு வருவோம். இந்த புக்கையும் நம்ம ரிவிஷன் பண்ணிடலாம். நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நான் திரும்ப திரும்ப அதே தான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், அவுட் சோர்ஸ் புக் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் வந்து ஒவ்வொரு புத்தகம் தனித்தனியாக நூறு மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு நடக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் நான் இப்போ சொல்லியிருந்தேன். அவுட் சோர்ஸ் புக்கும் உங்களுக்கு டெஸ்ட் இருக்குது, ஸ்கூல் புக்கும் டெஸ்ட் இருக்குது. ப்ரீவியஸ் இயர் கொஷின் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வரையும் கேட்ட கொஷின் உங்களுக்கு பிடிஎஃப் நான் சென்ட் பண்ணிடுவேன் டெலிகிராம் சேனலில். அதுக்கப்புறம் அந்த பிடிஎஃப்பை எக்ஸ்பிளைன் பண்ணாமல் விட்டுருவீங்களா சார்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொரு பிடிஎஃப்பும் ஒன் ஒவ்வொரு இயருக்கும் என்னென்ன கொஷின் எப்படிலாம் கேட்டிருக்காங்க, இதுக்கப்புறம் எப்படி கேட்பாங்க, எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி தரப்போகிறேன். ஸோ என்னுடைய ஸ்டடீஸ் ஒரு பக்கம் இருந்தாலும், ஸோ நான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் யூடியூப் சேனலில் முழுமையாக முழு மனதோடு வந்து பார்த்தோன்னா இறங்க போகிறேன். உங்களோடு சேர்ந்து நானும் படிக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு அரசு அதிகாரியாக தான் எல்லோரும் சந்திப்போம். ஸோ நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க முழு மனதோடு ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த சேனலை ஃபாலோ பண்ணால் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களே, நம்ம இதை ஃபா இதை வந்து பார்த்தோன்னா ஃபாலோ பண்ணால் பாஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற எந்த ஒரு இடத்துலையும் ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா தோண்டிடக்கூடாது. அப்படி தோணுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வேறு சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க என்னுடைய ஓன் ப்ரிப்ரேஷன் மற்றும் நான் வந்து பார்த்தோன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் எப்படி வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணேன், கேர்லெஸ் மிஸ்டேக். நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலில் தனியாக டிஸ்கஷன் குரூப்பும் நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். ஸோ உங்களுக்காக உங்களுடைய எந்த டவுட்டு, எந்த சஜஷன் நீங்கள் எப்போ வேணாலும் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். சரிங்களா? உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லோரும் சக்ஸஸ் பண்ணிடலாம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ வந்து சந்திக்கலாம். Thank you, thank you so much.